தொடர்ந்து அதிமுகவினுடைய பேச்சாளர் சமரசன் மடே தொலைபேசி வாயிலாக இணைப்பில் வந்திருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நேற்று இரவிலிருந்து தொடர்ந்து ஒரு பதற்றமான சூழலே வந்து இந்த சென்னை கிரீம்ஸ் ரோடு அப்போலோவில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தற்போதைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு ஒரு சிறிய அளவிலான ஆஞ்சியோ சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான தகவல்களை சி ஆர் சரஸ்வதி அவர்கள் கொடுத்தாங்க. தற்போதைக்கு தொண்டர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய சொல்ல நினைக்கிற விஷயம் என்னவாக இருக்கிறது?
மா நேற்று வந்து நாலரை மணிக்கு சுமார் அம்மாவுக்கு ஒரு மாரடைப்பு ஏற்பட்டது என்ற செய்தி வந்தது. உடனடியாக அவர்கள் இருந்த சாதாரண வார்டிலிருந்து அந்த தீவிர சிகிச்சை வார்டுக்கு அழைத்து வந்து என்ன என்று எல்லாம் பார்த்து அந்த அடைப்பை எடுப்பதற்குரிய வகை, அதாவது ஆஞ்சியோகிராம் மாதிரி அது ஒரு லேட்டஸ்டாக செய்யக்கூடியது, அதை செஞ்சிருக்கிறாங்க. செஞ்ச பிறகு இப்போ அந்த எல்லாம் எடுத்த பிறகு கொஞ்சம் நல்ல நிலையில் இருக்காங்க. ரத்த ஓட்டம், சுவாசம், சுக சர்க்கரை எல்லாமும் சீராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்க. ஆனாலும் அதெல்லாம் செஞ்சதுனால இருபத்தி நாலு மணி நேரம் அவர்கள் வந்து பாதுகாப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மற்ற இதுலேருந்து எய்ம்ஸ் டாக்டர்ஸ் இன்ன பிற எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அம்மாவுக்கு நான் நான் இன்னைக்கு வந்து ஒரு பூஜை நடத்தணும் அப்படின்ட்டு யூனிவர்சிட்டியில் நூற்றாண்டு விழா மண்டபத்தில் ஆடிட்டோரியத்தில் ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். அப்படி இருந்து அந்த ராத்திரி நான் சொன்ன அந்த கேள்விப்பட்ட உடனே ஏன்னா எனக்கே வந்து ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு, இதயம். நான் உடனே ஜிஹெச்சில் போய் இசிஜி, எக்கோ, பிளட் டெஸ்ட்டு எல்லாம் எடுத்து ராத்திரி ஒரு மணிக்கு நான் வந்து சேர்ந்தேன். அது மாதிரி எனக்கே அந்த நிலை ஏற்பட்டதுன்னு சொன்னால் அம்மாவின் நிலைமையை தெரிஞ்சு மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும் என்று நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான கட்டம். அந்த ஆபத்தான கட்டத்திலிருந்து அம்மா அவர்கள் நீங்கிவிட்டார்கள், விடுதலை ஆகிவிட்டார்கள், இப்பொழுது சாதாரண நிலையில் இருக்கிறார்கள். அவர் மிக விரைவில் சிகிச்சை பெற்று வீடு திரும்புவார் என்று நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.
முதலமைச்சர் ஜெயலலிதா தன்னுடைய இந்த ஆபத்தான கட்டத்திலிருந்து தொடர்ந்து மீண்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து முதலமைச்சருக்கு எய்ம்ஸ் மருத்துவர்கள் குழு வந்து தங்களுடைய சிகிச்சை அளிப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க,
அது மட்டுமின்றி முதலமைச்சருக்கு ஏற்கனவே லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் பீலே வந்து சிகிச்சை அளிச்சிருந்தார். அவரை வரவழைப்பதற்கான ஏதாவது ஏற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்றிருக்கிறதா?
அதுவும் கலந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் ஆலோசனை அங்கிருந்தே சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலேயே மற்ற கொடுக்க வேண்டிய மருந்து மாத்திரைகள் எந்த என்னென்ன சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் அவரோடு கலந்து ஆலோசித்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த சூழ்நிலையிலிருந்து, நெருக்கத்திலிருந்து அம்மா அவர்கள் வெளியே வருவார்கள், நிச்சயமாக நன்றாக குணமடைவார்கள் என்பது எல்லோருடைய எண்ணமாகும்.
நிச்சயமாக ஐயா, தற்பொழுதைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சென்னை கிரீம்ஸ் ரோடு மட்டுமின்றி தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் ஒரு பதற்றமான சூழல் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்முடைய செய்தியாளர்கள் களத்தில் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நீங்க பொதுமக்கள் அம்மாவுக்கு ஒன்று என்றால் எதையும் தாங்கக்கூடிய நிலையில் அதிமுக தொண்டர்களே ரெண்டு கோடி பேர் இருக்காங்க. அப்படின்னா எந்த இடத்துல அது கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட இடமாக இருந்தாலும் பதட்டம் இருந்தே தீரும். அந்த பதட்டத்திலிருந்து யாரும் காப்பாற்றவே முடியாது. அம்மா அவர்கள் இப்பொழுது நன்றாக இருக்கிறார், தேறி வருகிறார், அவர் இனி அந்த ஆபத்திலிருந்து தாண்டி விட்டார் என்ற சொல் அவர்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக அம்மா அவர்கள் இதிலிருந்து நான் செத்து பிழைச்ச வேண்டா, எமனை பார்த்து சிரிச்ச வேண்டான்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடியதைப் போல புரூக்ளின் மருத்துவமனையிலிருந்து ஆளே இறந்து விட்டார் என்று இங்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் எப்படி சென்றாரோ அதே நிலையில் வந்தார் என்பது உலகம் அறிந்த விஷயம். அதுபோல் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த சிக்கலிலிருந்து சிரமத்திலிருந்து வெளியே வருவார் என்று நம்பலாம்.